தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். இன்றைய நாட்களில் அநேகர் தங்களை நடத்துகிறவர், தங்களை பாதுகாக்கிறவர், தங்களை விசாரிக்கிறவர் யார் என்று தெரியாதவர்களாய் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தங்களை நடத்துகிறவர், தங்களை விசாரிக்கிறவர், தங்களை பாதுகாக்கிறவர் யார் என்று அறிந்து கொண்டவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தானியேல் என்பவர் தன்னை நடத்துகிறவர், தன்னை விசாரிக்கிறவர், தன்னை பாதுகாத்து உயர்த்துகிறவர் யார் என்று அறிந்து கொண்டார். அவர் தேவனை கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டது நிமித்தமாக அவருக்கு ஒரு பெரும் பிரச்சனை வந்தது. தரியு ராஜா தானியேலை நேசித்தாலும் அவர் இயற்றிய சட்டத்தின் நிமித்தமாக அவரை தண்டிக்க ஒப்பு கொடுத்தார். தானியேல் தன்னுடைய பேச்சை மீறி அவனுடைய தேவனை வணங்குவது தரியு ராஜாவுக்கு பெரிதாக தெரியவில்லை. அவர் தானியேல் தேவன் யார் என்று அறிந்திருந்தார். ஆகவேதான் தானியேல் சிங்கத்தின் குகையில் அடைத்தார். தானியேல் எப்படியும் காப்பாற்றப்படுவார் என்ற நம்பிக்கை அந்த ராஜாவுக்கு இருந்தது. ஆனாலும் இரவு முழுவதும் தரியு ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. விடிந்ததும் அதிகாலையிலே தரியு ராஜா சிங்கக்கெபிக்கு சென்று தானியேலே என்று சத்தமிட்டு கூப்பிட்டு, நீ வணங்கும் தேவன் உன்னை தப்புவித்தாரா என்றார். அதற்கு தானியேல், ஆம், நான் வணங்கும் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு என்னை தப்புவித்தார் என்றார். இதன் மூலம் தரியு ராஜாவும் மற்றவர்களும் நம்மை பாதுகாக்கிற தேவன் மட்டுமே என்பதை அறியும்படி தேவன் தானியேல் மூலம் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களை வழிநடத்தி உங்களை பாதுகாத்து உங்களை உயர்த்துகிறவர் யார் என யோசிக்கிறீர்களா? நிச்சயமாக உங்களை பாதுகாத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக தேவனை கர்த்தர் மட்டுமே இருக்கிறார். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்பதற்கேற்ப தேவனை கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருந்து உங்களை வழிநடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்கள் விசுவாசத்தின்படி தேவனை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.